Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க property ஒரு 2 ஏக்கர் அற்புதமான ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆனகட்டி attappadi வில்லேஜில் ரொம்ப சூப்பரான ஒரு பிளைன் லேண்டு, 2 ஏக்கர். அட்டகாசமான இந்த ரிவர் பாருங்கள், ஒரு சின்ன ரிவர் ஓடிட்டே இருக்குது. 365 டேஸும் ஓடிட்டு இருக்கக்கூடிய ரிவருக்கு பக்கத்தில் இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா பாக்கு மரங்கள், வாழை மரம், ஒரு 10 தென்னை மரங்கள், அப்புறம் ஒரு வீடு, சகல சௌகரியங்களும் இருக்குங்க. அருமையான ஒரு கிளைமேட்டு, நல்ல ஃப்ளாட் லேண்டு, நல்ல ரோடு அப்ரோச் இருக்கக்கூடிய property. Document with very clear. இதோட விலையும் நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே விலை நியாயமாக இருக்கும், விலை கம்மியாக இருக்க property மட்டுமே அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். அதன் இந்த அடிப்படையில் நல்ல ஒரு பிளைன் லேண்டுங்க இது. நல்ல அருமையான ஒரு பிளைன் லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா வாழைகள் போட்டிருக்காங்க. வாழைகள் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஒரு லாபம் இருக்குது. அதே மாதிரி விவசாய பூமி சௌகரியத்தோடு நிறைய நண்பர்கள் துளாவிட்டுருக்கோம். விவசாயத்திற்கு முக்கியமானது தண்ணீர் தான். இந்த தண்ணீர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 365 டேஸும் இந்த வாட்டர் ஓடிட்டு இருக்கக்கூடிய பகுதிங்க. இதுக்கு மேலேயே தண்ணி இருக்குமான்னு கேள்வி கேட்குறவங்க இந்த வாட்டரை பார்த்துக்குங்க. அதுபோக போர்வெல் இருக்குது, அது தேவையே கிடையாது. இந்த தண்ணி எவ்வளோ வேணால் நம்ம எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. இதில் வந்து நல்லா வாழைகள், பாக்கு, மற்ற மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் நல்லா வளரக்கூடிய பகுதிங்க இது. அதே சமயத்தில் குறுமிளகும் நல்லா வளரக்கூடிய ஒரு பகுதி. அளவாக நீங்கள் 2 ஏக்கர் வீடோடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோவை நம்ம நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா ஃப்ளாட் லேண்டுங்க, நல்ல ஃப்ளாட் லேண்டு, நல்ல அப்ரோச் ரோடு இருக்குது. அதே சமயத்தில் நல்ல ஒரு வருமானம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய property பார்த்துருந்த நண்பர்கள் இந்த property பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த property ரொம்ப தெளிவான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. டாக்குமெண்ட்டும் அதே சமயத்தில் கிளியராக இருக்குங்க. விலையும் பாருங்கள், நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா எல்லாமே ஆனஸ்ட் டு ஓப்பனாக இருக்கும் உங்களுக்கு. அதான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தெளிவான விஷயங்களாக இருக்குங்க. வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க நண்பர்கள் யாராவது தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு property வந்து ஜென்யூனாக இருக்குது, கிளியராக இருக்குது. வாங்கக்கூடிய நண்பர்கள் எப்படி வாங்குவது? ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்க, வீட்டில் ஃபேமிலியாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், visiting charge பே பண்ணி உங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்துருங்க. ஸ்பெசிஃபிக்காக பெய்டு கஸ்டமர் மட்டும்தான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம், சரிங்களா? நான் பெய்டபிளுக்கு வந்து நம்ம பண்ணுறதே கிடையாது. அதே மாதிரி நான் சென்னையில் இருக்கேன், பெங்களூர் இருக்கேன், டெல்லியில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன் எல்லாம் சொல்கிறக்கூடிய நண்பர்கள் கேட்டுட்ருக்கோம். property வரணுங்கிறவங்க பே பண்ணி தாராளமாக வந்துக்கலாம். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் டெக்ஸ்ட் போட்டு விடுங்க, இல்லை வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு ரிப்ளை நம்ம கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் பார்த்தீங்க அப்படின்னாலே வெரிஃபைடாக இருக்கும், விலை கம்மியாக நம்ம எடுத்திருப்போம். மோஸ்ட்லி இந்த ஏரியாவில் ஏன் கவர் பண்ணி நிறைய வீடியோஸ் போடுறீங்க, நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. அதுக்கான பதில் பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருக்குது, ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா விவசாயம் சிறந்து வழங்கக்கூடிய பகுதிங்க இது. ஒவ்வொரு இடத்துல விற்கக்கூடிய ரேட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது. இருந்தாலும் நம்ம தொலாவி எவ்வளோ சர்ச் பண்ணுமோ சர்ச் பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி indiaprop.com வெப்சைட்டில் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது ஃபுல் பிளட்ஜாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அதில் என்னென்ன ப்ராப்பர்ட்டி சாய்ஸ் இருக்கோ எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், டைம் பாஸ் பண்ணுறவங்க வீடியோ மாத்திரம் பார்த்து பாருங்கள். வேணும்னு நினைக்கிற உடனடியாக கூப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து ஃபண்ட்ஸ் கையிருப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஊரில் வந்து நம்மளுடைய பார்ட்டிசன் வருது, நாளைக்கு வரும், இன்றைக்கி வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அந்த இடத்த பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கையில் வந்ததுக்கப்புறம் எங்களை கூப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல சாய்ஸஸ் நம்ம கொடுக்குறோம். யாருமே கொடுக்க முடியாத விலையில் agri land, farm land, residential land, independent house நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம நாலேஜில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பார்த்து நம்ம செலக்டிவாக நம்ம கொடுத்துக்கலாம். நீங்கள் டச்லேயே இருங்க. அதேமாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம், பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி வெப்சைட்டுக்குள்ளே போய் செக் பண்ணிக்கிங்க. அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம். உன்னை ஃபுல் பிளட்ஜாக நம்ம ஏரியா வைஸாக நிறைய கொடுக்க போகிறோம். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும் ஆனும் கூட உடனடியாக தொடர்புக்கு வாங்க. நியாயமான ரேட்டாக இருந்தால் உடனடியாக நாங்களே டேக் ஓவர் பண்ணி விற்று கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறோம், பாருங்கள். அதேமாதிரி இந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி solaiyur பகுதியில் ஒரு ஏக்கர் 10 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. யாருமே கொடுக்க முடியாத ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுக்கலாம். அந்த விலையில நான் கிடைக்கும். 100 ஏக்கர் வரைக்கும் பண்ணலாம். யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் நம்பருக்கு வாங்க. மினிமம் 10 ஏக்கர்லேருந்து 25 ஏக்கர், 50 ஏக்கர் சூப்பரான பூமி உங்களுக்காக காத்திருக்குது, மறந்துட வேண்டாம். அதே மாதிரி 365 டிகிரிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட், 40 சென்ட், 50 சென்ட் இந்த மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க எப்போ வேணாலும் என்னை கூப்பிட்டு தாராளமாக பேசலாம். ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லா இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.